சாண்டில்யனின் கடல்புறா பாகம் இருபத்தி ஒன்பது. இளைய பல்லவன் தொடர்ந்து பேசினான். பலவர்மா, உபதளபதியை நீ கொன்ற பின்பும் உன்னை இந்த கோட்டை தலைவனாக வைத்திருப்பதிலிருந்தே தெரிந்து கொண்டேன். மஞ்சள் அழகி என்னை மயக்கும்படி தூண்டியதிலிருந்து எனக்கு விடை கிடைத்தது. சொந்த பெண் இல்லாவிட்டாலும் வளர்ப்பு மகளை கூட பண்புள்ள எவனும் பிறருடன் உறவாட விடமாட்டான். ஆனால் நீ உறவாட விட்டாய். உன் மீது சந்தேகம் அதிகமாயிற்று. உன்னை அருகிலிருந்து கவனிக்க திட்டமிட்டேன். அதற்காக மாறினேன். குடிகாரனாக மாறினேன். குடித்தது உண்மை. ஆனால் என்றும் மிதமிஞ்சி குடிக்கவில்லை. என் வலையில் நீ விழுந்தாய். முதலில் மக்களுக்கு போர் பயிற்சி அளித்தேன். நீ பயந்தாய். காவலை குறைத்தேன். நீ மகிழ்ந்தாய். பூர்வ குடிகளுடன் தொடர்பு கொண்டு என்னை ஒழிக்க திட்டமிட்டாய். என்ன திட்டம்? என்ன தெரியும் உனக்கு என்று பலவர்மன் சீறினான். ஆந்தையின் அலறல் தெரியும். ஆந்தையின் அலறலா? இடும்பன் உன்னை வரவழைக்க ஊதிய ஊதலை மரத்தடியில் விட்டுச் சென்றான். அதை நான் மஞ்சள் அழகியிடம் கொடுத்தேன். மஞ்சள் அழகியை அபகரித்துச் செல்ல இடும்பனுக்கு உத்தரவு இட்டாய். அவன் தூக்கிச் சென்றால் செல்லும்படி மஞ்சள் அழகிக்கு சொல்லியது நான் தான். மஞ்சள் அழகிக்கு முன்பே தெரியுமா என்று பதறினான் பலவர்மன். தெரியும் என்று இளைய பல்லவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது பூர்வக்குடிகளின் இரைச்சல் சத்தம் கேட்டு திரும்பினான். பலவர்மனுக்கு புதிய நம்பிக்கை வந்தது. ஆனால் இளைய பல்லவன் நகைத்தான். ஏன் நகைக்கிறாய்? உன் மனக்கோட்டையை எண்ணித்தான். மாடிக்கு வா, உண்மையை புரிந்து கொள் என்று சொல்லி அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு மாடிக்குச் சென்றான். அப்போது காட்டுப்பகுதியிலிருந்து கூம்பு ஊதும் சத்தம் கேட்டது. இளைய பல்லவன் தன் இடையில் இருந்த கொம்பை எடுத்து ஊதினான். மக்கள் திரண்டு ஆயுதங்களுடன் வந்தனர். பூர்வக்குடிகள் சிதறி ஓடினர். அதிர்ச்சியால் பலவர்மன் தலை சுழன்றது. இடும்பனின் போர்க்கப்பல் கொளுத்தப்பட்டது.
கோட்டை வீரர்கள் இளைய பல்லவன் வசம் இருந்தனர். பல்லவர்மா, இப்போது கோட்டை என் வசம். அப்போது காட்டுப்பகுதியிலும் கடற்கரை பகுதியிலும் குழுக்குடன் போர் நடந்தது. கடல் புறாவிடமிருந்து நெருப்பு அம்புகள் பறந்தன. பூர்வ குடிகளின் கப்பல்கள் கொளுத்தப்பட்டன. பலவர்மன் போர் சத்தங்களை கேட்டு பிணம்போல சாய்ந்தான். கருணாகரா, என்னை விட்டுவிடு, உனக்கு இணையில்லா பரிசு தருகிறேன். என்ன பரிசு பலவர்மா? மஞ்சள் அழகி. இளைய பல்லவன் சிரித்தான். அவள் இப்போது என்னிடம்தானே இருக்கிறாள். இல்லை, இல்லை, பொய் என்று கத்திக்கொண்டே பலவர்மன் இளைய பல்லவன் மீது பாய்ந்தான். இளைய பல்லவன் விலக பலவர்மன் கீழே விழுந்தான். கீழே விழுந்த பலவர்மன் சிரித்துக்கொண்டே எழுந்தான். மஞ்சள் அழகியின் ரகசியம் உனக்கு கிடைக்காது. அவசரப்படாதே. மஞ்சள் அழகியின் ரகசியம் உன் ரகசிய பெட்டியிலிருந்து கிடைத்த இந்த ஓலையிலிருந்து தெரிந்து கொண்டேன். திடுக்கிட்டான் பலவர்மன். பாதி ரகசியம்தான் இந்த ஓலையில் உள்ளது, மீதி ரகசியம் என்னிடம் உள்ளது என்றான். உனக்கு இப்போது என்ன வேண்டும்? இந்த அட்சயமுனை, இதை மீண்டும் என்னிடம் ஒப்படைத்து விடு. உனக்கு இன்னொரு பரிசு தருகிறேன். என்ன பரிசு பலவர்மா? ஸ்ரீ விஜயம். உன் இஷ்டப்படி கொணவர்மனுக்கு முடிசூட்டலாம், ஜெயவர்மனை ஒழிக்கலாம். அத்தனை சக்தி உள்ளதா அந்த ரகசியம்? ஆம், உன் வெற்றிக்கு அவசியமானது. இளைய பல்லவன் நீண்ட நேரம் யோசித்தான். யோசிக்க நேரமில்லை கருணாகரா. போர் சத்தம் அடங்கிக் கொண்டிருக்கிறது. உன் திட்டம் வெற்றி பெற்றுவிட்டது. அதை பூரண வெற்றியாக்கிக் கொள். அட்சயமுனையை மட்டும் எனக்கு கொடுத்துவிடு. மஞ்சள் அழகியை தருகிறேன். அவளது முழு ரகசியத்தையும் தருகிறேன். அப்போது வாசல் பக்கம் சத்தம் கேட்டது. இளைய பல்லவன் கதவை திறந்தான். மஞ்சள் அழகி நின்றிருந்தாள். அவளுக்கு பின்னால் அகுதா நின்றிருந்தான். தொடரும்.